நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக கூட்டணி தயாராகி வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள CONGRESS கட்சிக்கு புதுவை மற்றும் தமிழகத்தில் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதியும், மதிமுக, முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகளுக்கு தலா 1 இடமும் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 21 தொகுதிகளில் திமுக போட்டியிட உள்ளது. இந்நிலையில் திமுக சார்பாக போட்டியிட உள்ள 21 வேட்பாளர்களின் பெயர்கள் திமுக தலைவர் MK.STALIN அறிவித்துள்ளார். அந்த நிலையில் மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், வட சென்னையில் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன், வேலூரில் கதிர் ஆனந்த், அரக்கோணம் ஜெகத் ரட்சகன், ஸ்ரீபெரும்புத்தூர் TR Balu, Dharmapuri Mani, Kovai Ganapathi Rajkumar, Pollachi Eswarasamy, Erode Prakash, Nilgiri R Raja, Thanjavur Murasoli, Perambalur Arun Nehru, Theni Thanga Tamilselvan, Thoothukudi Kanimozhi, Tenkasi Rani Srikumar, Kallakurichi Malaiyarasan, Salem Selvaganapathi, Tiruvannamalai Annadurai, Kanchipuram Selvam, Arani Dharani Vendhan ஆகியோருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொன்முடி மகன் கௌதம சிகாமணிக்கு கள்ளக்குறிச்சியில் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேருவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக வேட்பாளர் பட்டியலில் 50% மேல் புதியவர்கள் 11 பேர் இடம்பெற்றுள்ளார்கள். மேலும் 3 பெண் வேட்பாளர்களும் முனைவர்கள், 2 பேர் மருத்துவர்கள், 2 பேர் பட்டதாரிகள், 19 பேர் வழக்கறிஞர்கள், 6 பேர் இடம்பெற்றுள்ளார்கள். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.